இன்று வாழ்வளிக்கும் வார்த்தையாகிய தொடக்க நூல் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாவது திருவசனம். எகிப்து நாடு முழுவதும் பஞ்சம் வந்தபோது மக்கள் பார்வோனிடம் வந்து உணவுக்காக ஓலமிட்டனர். பார்வோனும் எகிப்தியர் அனைவரையும் நோக்கி, யோசேப்பிடம் செல்லுங்கள், அவர் சொல்லுவதை செய்யுங்கள் என்று கூறினார். ஆம் சகோதர சகோதரிகளே, பாருங்க, மாபெரும் மன்னராகி அந்த பார்வோனின் மன்னர் அந்த இயேசு யோசேப்பிடம் செல்லுங்க என்று சொல்லி சொல்றாரு. காரணம் என்னன்னா, அவ்வளோ தூரத்துக்கு ஞானம் உள்ளவராக இருந்தார் யோசேப்பு. கடவுளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தார். தன் சகோதரர்களெல்லாம் இவங்களை வெறுக்கும் போது வெறுத்து தள்ளி அவங்கள தன்னுடைய எகிப்துக்கு இருபது வெள்ளிக்காசுக்காக விற்று அடிமையாக வந்த அந்த யோசேப்புடன் கடவுள் இருந்தார். இந்த சகோ யோசேப்பு மேலே இந்த சகோதரர்கள் அவ்வளோ பொறாமப்பட்டாங்க. தன் ம மகனுக்கு விலை உயர்ந்த ஒரு ஆடையை செய்து கொடுத்தார் தகப்பன் என்று சொல்லி அவர் மேலே பொறாமப்பட்டாங்க. அந்த பொறாமப்படுற நிமித்தமாக அந்த மகனை விற்றார்கள். அந்த சகோதரரை விற்று அவரை வந்து என்ன பண்ணுறாரு, அடிமையாக வர்றார். அப்படிப்பட்டவரோட கடவுள் இருந்ததுனால அவர் தொட்டதெல்லாம் தொலங்கிச்சுது. அவருக்கு அவர் கடவுளுக்கு பயந்து வாழ்ந்தார். கடவுள் அவரோடு இருந்தார். அவர் எங்கு சென்றாலும் வெற்றியாக நடந்தது. அதே போலதான் அந்த பார்வோனுடைய கனவுக்கும் அவர் விளக்கம் சொல்றாரு. ஏழு வருடம் ப செழிப்பாக வரும், ஏழு வருடம் பஞ்சம் வரும் அப்படின்லாம் அதை விளக்கம் சொன்ன உடனேயே அவர் என்ன பண்ணாரு, அந்த யோசேப்பை அந்த நாட்டுக்கே ஒரு ஆளுநராக மாற்றுறாரு. எப்படியாப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கடவுளுக்கு கொடுக்குறாரு. தன்னை பொறுமையோடும் கீழ்ப்படிதலோடும் வாழற வாழுகிற மக்களை கடவுள் உயர்த்துறாரு. கடவுள்னா, ஆண்டவரே எனக்கு என்னுடைய ப தேவைகள் இவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தேவையில்லாத சில நேரம் புலம்புவோம். அந்த புலம்புறதெல்லாம் விட்டுட்டு ஆண்டவரே நீர் செய்ததுக்கெல்லாம் நன்றி ஆண்டவரே என்று சொல்லி அவர் சொல்லுவதை நம்ம செய்யும் போது அவர் நம்மளை என்ன பண்ணுறாரு, உயர்த்துறாரு. அதே தான் அன்று யோசேப்பையும் ஆண்டவர் என்ன பண்ணாரு, மாபெரும் ஒரு ஆளுநராக மாற்றினார். அந்த ஏழு வருட பஞ்சத்துக்கும் இந்த எகிப்திய மக்களுக்கு, வெளி நாடு நாடுலேருந்து வர்ற மக்களுக்கு அந்த உணவுகளை கொடுத்து பகிர்ந்து கொள்கிறாரு. அப்போதுதான் சகோதரர்கள்லாம் வராங்க அந்த உணவு வாங்குறதுக்கு. அப்போ உணவு வாங்க வரும்போது தன்னுடைய சகோதரன் யோசேப்பு தான் என்று சொல்லி அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஆனால் இவருக்கு என்ன ஆச்சுது, நம்ம சகோதரர்கள் வாரார்கள் இவர்களுக்கு யோசேப்புக்கு தெரியும். ஆனால் என்ன பண்ணுறாரு, அவ்வளோ ஒரு பாசம் வச்சிருக்கிறாங்க அந்த சகோதரர்கள் மேலே. அவரு பாசம் வைத்து மறுபடியும் என்ன பண்ணுறாரு, தன்னை வெளிப்படுத்தி காட்டி தன் தந்தையே இருக்கிறாரா என்று சொல்லி கேட்டு தன் தந்தையும் என்ன பண்ணுறாரு, இந்த எகிப்துக்கு வரவழைச்சி அந்த சகோதரர்களுக்கெல்லாம் அந்த பஞ்சத்திலையும் உணவு எல்லா நாட்களிலும் அவங்க குடும்பம் அனைவருக்கும் உணவு அளிக்கக்கூடிய அளவில் இந்த யோசேப்பு உதவி செய்கிறார்.
இவர் நினச்சா என்ன பண்ணியிருக்கலாம்? கோபத்தோடு இருந்தா, இறை பற்று இல்லாமல் இருந்தா அந்த சகோதரருக்கெல்லாம் உணவு கொடுக்காம ஏதோ பழி வாங்கியிருக்கலாம். ஆனால் அந்த எண்ணம் அவர்கிட்ட இல்லை. இன்னைக்கு நம்ம குடும்பங்களை கூட ஒருவருக்கு ஒருவர் சகோதர சகோதரிகளுக்குள்ள சின்ன சீற்றங்கள், பழி வாங்குதல் எண்ணங்கள் எல்லாம் மாற்றி நம்ம கடவுளோடு ஒன்றித்து இருக்கும்போது, கடவுளோடு பற்றோடு இருக்கும்போது, நம்ம சகோதர சகோதரிகளை மன்னித்து வாழும்போது, ஏற்றுக்கொண்டு வாழும்போது நம்ம ஆண்டவர் நம்மளை உயர்த்துவாரே அன்றி அவர் என்ன பண்ண மாட்டார், நம்மளை தாழ்த்த மாட்டார். அந்த எப்படி யோசேப்பை தன்னுடைய வாழ்க்கையில் அவர் உயர்த்தினாரோ அவ்வளோ பேர் அந்த சகோதரர்கள் பண்ண அந்த பதினோரு பேரும் அவங்க கை கட்டி வந்து நின்ன மாதிரி நின்னாங்க. அவர் எப்படி கனவு கண்டு சொன்னாரோ அதே போல நடந்துச்சுது. ஆ அதனால தான் இவங்க மேலே அவர் அந்த முதல்ல பொறாமப்பட்டதே. ஆனால் என்ன பண்ணுறாரு ஆண்டவர்? அவங்கள உயர்த்துறாரு, அவரை அவரை நிறைய ஆசீர்வதிக்கிறாரு. அவர் மேலும் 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 என்ன பண்ணுறாரு? ஆசீர்வாதங்களாக யோசேப்பை நிரப்பினார். இதே போல் நம்மளுடைய வாழ்க்கையை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? ஆசீர்வாதமாக நிரப்புவார். நம்ம ஆண்டவரை பற்றி கொள்ளுவோம். நம்மளை படைத்த கடவுளை நம்ம பற்றி கொள்ளும் போது நம்மளை கைவிட மாட்டார். ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறார். உன் க விரலை நம்ம நம்ம அவரை கையை பிடிச்சா த நழுவி விடுவோம். அவர் நம்ம கையை பிடிக்கிறதுக்கு நம்ம அனுமதிக்கணும், கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு? நம்மளை பற்றி பிடித்து கொடுவார். கை நகலை விழ விட மாட்டார். அப்படிப்பட்ட ஆண்டவரை நம்ம இந்த நேரத்தில் ஆண்டவரை எப்போதும் போற்றுவோம். நம்ம ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறாருங்கிற கவலைப்படாமல் நம்பிக்கையோடு வாழுவோம். ஆண்டவர் நம்மளை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே மகிமை, இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.